பாருங்கோ, ஒரு மனிதர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு ரெண்டு பாருங்கோ. ம் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க இங்கே பாருங்க. இதில் பார்க்க எவ்வளோ கவலையாக இருக்குது. முறை கொத்தி காசை உழைச்சி குடும்பங்களை பார்க்கணும். எவ்வளோ கூலி வேலை செய்கிறாங்கன்னு பாருங்க. ஓ, இந்த வெயிலுக்குள்ளே நின்று சம்பாதிக்க வேண்டி கிடக்கு. இங்கே பாருங்க, அந்த ஆளை பாருங்க, முறை கொத்தி சம்பாதிக்கிற மனிதர்கள் இன்றைக்கும் இப்படியான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்களா. ஆனால் சில பேர் ஊரை வென்ற காசை ஊரையே போட்டு திண்டு வாழ்க்கையை கழிச்சுண்டு போகிறாங்க. இந்த பாருங்க, இன்றைக்கு இந்த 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 ஒரு மனிதன் வாழ்க்கையை பாருங்க. உழைச்சி சம்பாதிச்சு குடும்பத்தை பார்த்து பாருங்க, அவர் எவ்வளோ களைப்பு களைக்கிறாருன்னு பாருங்க. கடவுளே, நான் நிற்கிறது டெம்பிள் ரோட்டும் ஆஸ்பத்திரி ரோட்டு சந்தி யாழ்ப்பாணம். அதில் கொஞ்சம் மண்ணுகள் எங்களுக்கு தேவையான இதுகள் கொஞ்சம் வாங்க வந்தாங்க. எங்கட மண் தேவையான பொருட்கள் தான் அங்கே வரைக்கும் இருக்குது. ம் ம் யா பாருங்க எவ்வளோ பிஸியாக இருக்கு இந்த road. Hospital road, hospital road, அது அங்கால டெம்பிள் ரோடு. யா பாருங்க எவ்வளோ பிஸியாக இருக்கு தெரியுங்களா? இங்கே பாருங்க, நாங்கள் வெளிநாட்டில் சொகுசாக வேலை செஞ்சுட்டு வரோம். இன்றைக்கும் இந்த உலகத்தை பாருங்க. யா யூடியூப்பில் வரும், நீங்கள் வேலை செய்யுங்க. பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்கன்னு. ஆ இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இங்கே வாழ்கிறாங்க. எல்லாரும் எண்பது லட்சமும் ஒரு கோடி என்று கொடுத்து கொடுத்து நஷ்டப்பட்டு உயிரை இழந்து வாழ்கிறாங்க. இங்கே கஞ்சியை குடித்தாலும் எவ்வளோ நிம்மதியாக வாழலாம், கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்க, அவ்வளோதான். கோடிக்கணக்காக கொடுத்து உயிரையும் கொடுத்து ம் ஏதோ இந்த பாருங்க, கஷ்டப்பட்டு உழைச்சாலும் வாழ்கிறாங்க தானே. ம் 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 பச்சி ஒன்று வந்து நாங்கள் கோட்டை. ஓகே, thanks தம்பி. சரி வாங்கோ. ம் ம் இங்கே நண்பேண்டா நண்பேண்டா கோட்டை, இந்த கோட்டை பார்த்தீங்களா? எங்களோட கோட்டை என்ன எப்படி ஜரிகண்டி ஜரிகண்டி. ஓகே, இது இறைச்சி கடை. ஆ இன்றைக்கு எத்தனை அது? பத்தா பதினொன்று. My God, look at that. Okay, இன்றைக்கு மார்கழி மாதம் பதினோராம் தேதி. நாங்கள் இப்போ நான் இப்போ தச்சமே மத்திய சொல்ல நிற்கிறேன். இது எங்களோட மச்சாளோட வீடு. இது இங்கே மோட்டார் சைக்கிள் ஒன்று சர்வீஸுக்கு கொடுக்க வந்தாங்க, அதை எடுக்க வந்து நிற்கிறோம். இது வந்து இப்படியே கிரீங்கிங்ஸ் விளையாட்டு கழகம் பாருங்க. ம் நண்பேண்டா கிரீங்கிங்ஸ் விளையாட்டு கழகம் நைஸ். அதிலிருந்து இப்படியே போனோம்டா இது சென்ட் சார்ல்ஸ் மகாவித்யாலயம். இப்போ இயங்குறது இல்லை போல இருக்குது. இது வந்து ஒரு இது மத்திய ரோட்டு அண்ட் சந்தி. அதில் வந்து அந்தோனியார் வைக்கப்பட்டிருக்கு. அந்தோனியார் இருக்கிற இது ஒழுங்கு மத்திய ரோட்டு ஒழுங்கு. ம் நல்லா இருக்கு. இது நான் போன முறை வரைக்கும் இதில் ஆக்கள் இருக்கிறதுக்கு ஒரு பெஞ்ச் ஒன்று செய்து கொடுத்தேன். அதை இப்போ காண இல்லை. புது புது வீடுகள் எல்லாம் வந்திருக்குது, கார்கள் எல்லாம் வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க மக்கள். சந்தோஷம், மகிழ்ச்சி. ம் சரி வாங்க. ம் அவர் தெரிஞ்சால் சொந்தமும் கூட போங்க. நம்ம மலைகளால் தொடர்ந்து மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. இது எங்களோட மச்சாளோட மேல் வீடு தான். இது வந்து மச்சாள். இது அங்கே எங்களோட பெரிய கோயில் அங்கே இருக்குது. பாருங்க, இந்த கோயிலோட சேர்த்தெடுக்கிறோம் பாருங்க. ம் பெரிய மழை ஒன்று அடிச்சு கொண்டாந்து யா, அநேகமாக எங்களோட வேலை முடிஞ்சிருக்கும் கிட்டத்தட்ட. ரைட்.
கொஞ்சம் மழை வருது.
ஓ, முடிஞ்சுதா? என்னென்று ஓடுறது அதானே பிரச்சனை. நனைஞ்சிருவோம் இல்லை? ஆ, நனைஞ்சிருவோம் இல்லை?
ம்,
ஆ.
தெரியுது.